ராஜன், புறக்கவாடி சக்திவேல், கலைச்செல்வன், நகர தலைவர்கள் ரஞ்சித், வேலி ஸ்டீபன், வேல்முருகன், அற்புதராஜ், கந்தசாமி, முருகன், வாசி ராமச்சந்திரன், மணிகண்டன், வீரப்பன், இமயராஜ், இளைஞர் காங்கிரசினுடைய மாநில செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள், மாவட்ட தலைவர் சாகுல் அவர்கள், தொகுதி தலைவர் அன்புமணி அவர்கள், விருதை நகர தலைவர் கோகுல் அவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர் கோபிகிருஷ்ணா அவர்கள், சிவகுமார் அவர்கள், சிராஜுதீன் அவர்கள், விவசாய பிரிவினுடைய எழுச்சிமிக்க தலைவர் தம்பி ஜெயகுரு அவர்கள், சகோதரி லாவண்யா அவர்கள், ராஜாராமன் அவர்கள், வினோத் அவர்கள், கனகராஜ் அவர்கள், செந்தமிழ் அவர்கள், நெடுமாறன் அவர்கள், என்னுடைய அன்பிற்குரிய பிள்ளை ராமராஜன் அவர்கள், ராஜேந்திரன் அவர்கள், அன்பரசன் அவர்கள், எஸ்மா கந்தசாமி அவர்கள், இளங்கோமணி அவர்கள், துரைசாமி அவர்கள், கிருஷ்ணதாஸ் அவர்கள், சாம்பமூர்த்தி அவர்கள், சாக்கோ அவர்கள், ராகுல், மணிகண்டன், பார்த்திபன், மகளிரணி லாவண்யா அவர்கள், சகாயமேரி அவர்கள், சரசு அவர்கள், மங்கையர்கரசி அவர்கள், ராணி அவர்கள், ஜூலி அவர்கள், சத்யா அவர்கள், அரசி அவர்கள். அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஒரு செயல் வீரர், இமை பொழுதும் சோர்வடையாதவர், செய்ய வேண்டிய பணிகளை சிறப்பாக செய்யக்கூடியவர். இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் தன்னால் இயன்ற அளவிற்கு ஆக்கப்பூர்வமான அமைப்பு பணிகளை அவர் செய்திருக்கிறார். அந்த வகையில் அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி விஷ்ணு அவர்கள், அவரும் நன்கு செயல்படக்கூடியவர். நம்முடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, அதில் எவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்பதையெல்லாம் நன்கு தெரிந்து வைத்திருக்கிறவர். தேர்தலை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை நம்மை விட கெட்டிக்காரத்தனமாக புரிந்து வைத்திருக்கக்கூடியவர். ஏன்னா அவர் திருவண்ணாமலையிலேயே அந்த தேர்தல்களை சந்தித்திருக்கிறார்.
வேலுகிட்ட தேர்தல் செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அவர் அங்கேயே செய்திருக்கிறார். அந்த வகையிலே அவர்களுடைய ஆலோசனையையும் நாம் கேட்டு பெற்றிருக்கிறோம். CD Meyyappan அவர்கள் இந்தியா முழுவதும் சுற்றி பார்த்த ஒரு மூத்த தலைவர். MP அவர்கள் சொன்னதை போல அவர் நம்மை பார்க்க வந்திருக்கிறார். நாம் என்ன செய்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போறதுக்காக வந்திருக்கிறார். அதனால தான் அவர் அதிகமாக பேசலை. ஏன்னா அதிகமாக பேசிட்டா கவனிக்க முடியாது யாரையும். இப்பயே கவனித்து ஏராளமான விஷயங்களை எனக்கு அவர் சொன்னார். என் கண்ணில் படாததெல்லாம் அவர் கண்ணில் பட்டுது. எனவே இந்த பணிக்கு ஏற்றவர் CD Meyyappan என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நண்பர்களே, இது ஒரு நல்ல தருணம். தமிழகத்தில் கொள்கை ரீதியாக நாம் பலமாக